தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. C S K ஃபேன்ஸுக்கெல்லாம் இப்போ அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரிலங்க. சஞ்சு உள்ள வரணும்னு ஆசை இருந்துச்சு நம்மளுக்கு. ஆனால் ஜட்டு வெளியே போகக்கூடாதுன்னு ஆசை இருந்துச்சு. யாராவது இப்போ ரெண்டுமே நடந்து தொலைச்சிருக்குங்க. அதனால தான் சொன்னேன் அழுவுறதா சிரிக்கிறதா தெரியலன்னு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
Cheers. Thank you guys.
எப்போ ப்ரோ அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரும்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்களே, ஒரு வழியாக வந்துருச்சு. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு இந்த ஃபோட்டோஸை வெளியிட்டு இந்த எல்லா ஸ்பெகுலேஷன்ஸ்க்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. ஏதோ காசி சொல்கிறாரு, காசி ப்ரோ சிஎஸ்கேட சிஇஓ, ரூமர்ஸு இதெல்லாம் யாரும் நம்ப வேணாம்னு சொல்கிறாருன்னு பல பேர் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களே. அப்போ இது என்னன்னு சொல்லுவீங்க? சம்மந்தப்பட்டவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க ரூமர்ஸ் தான் சொல்லுவாங்க. இது பொதுவான விஷயம் மக்களே, இதை சில பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ சஞ்சு சாம்சன் மஞ்ச சொக்கா போடுறத சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணியாச்சா? ஆனால் இன்னும் பல பேருக்கு இருக்கிற குழப்பம், கேப்டன் யார், ருத்ராஜா இல்லை சஞ்சுவான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தூரம் சிஎஸ்கே தியாகம் பண்ணி இவரை உள்ளே எடுத்திருக்காங்கன்னா ஒரு ஆர்டினரி பிளேயராக உள்ளே வைக்கிறதுல வாய்ப்பு இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு கேப்டன்சி சார்ந்து தான் இவர் எடுத்திருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா தோனி வேற ஒன் லாஸ்ட் டைம்ன்ற மாதிரி அவர் இந்த டோர்னமெண்ட்ல கலந்துப்பார்னு சிஎஸ்கே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு கேப்டன்ன்ற விஷயம் கண்டிப்பாக தேவையில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக ஒருத்தர் தேவையில்ல. ஆல்ரெடி ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு அவ்வளோ வருஷம் கேப்டன்சி பண்ணியிருக்காப்புல. ஸோ இவர் அந்த இடத்துக்கு கரெக்டாக இருக்கலாம். அப்போ ருத்து ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா போன சீசன் என்னாச்சு ஞாபகம் இருக்குல்ல, சிஎஸ்கேன பாதி போட்டிகள் ரெண்டாம் கட்டத்தில் ருத்து இருந்தாரா இல்லையான்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவருக்கான இடத்த கொஞ்சம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே, இன்னும் கொஞ்சம் போட்டோம் அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட கணிப்பு இவர் கேப்டனோட வைஸ் கேப்டன் ரெண்டுத்துல ஒன்று கன்ஃபார்ம். இதில் அறுதி பெரும்பான்மையாக கேப்டன்சி சார் தான் நான் பார்க்குறேன். ஆனால் பார்ப்போம், இந்த டோர்னமெண்ட் வரைக்குமாச்சும் ருதுவை வச்சுட்டு இவர் அடுத்தடுத்த டோர்னமெண்ட்ல கேப்டனாக பயன்படுத்த கூட டீம் மேனேஜர் முடிவு பண்ணிருக்கானுவோ, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் சஞ்சு உள்ள வரதா நாம எல்லாரும் சொல்லிட்டு இருந்த விஷயம் இருக்குல்ல, அது பழிச்சிருச்சு. ஆனால் இதுதான் அந்த துக்கமான விஷயம். தளபதி ஜட்டு இனிமேல் சிஎஸ்கேல மஞ்ச சொக்கா போட்டு இருக்க மாட்டாருங்க. ராஜஸ்தான் ராயல்ஸே போயிட்டாப்ல, அங்கேயே போகிற சிவாஜி அப்படின்ட்டு. ஆனால் நம்பர்ஸை பார்த்தீங்களா, இரநூறு மேட்சஸ், கேட்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு. அதுவும் ஜட்டு கிட்ட பால் போயிடுச்சுன்னா ஓடுவாங்களா பேட்டர்ஸ், பயந்து அங்கேயே நிற்பாங்க, அவர்கிட்ட மட்டும் நம்ம சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்து முந்நூற்று ஐம்பத்தி நான்கு ரன்ஸ், அதிக ஆட்ட நாயகன் விருதுகளை சிஎஸ்கே வாங்கின பட்டியல் எடுத்துக்கிட்டா பதினாறு முறை வாங்கியிருக்காப்ல. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு விக்கெட்ஸ். இதை விட பெஸ்ட் ஆல்ரவுண்டிங் ஃபிகரை நம்மளால சொல்ல முடியுமாங்க? ஆனா அப்பேற்பட்ட ஜட்டுவை நாம இழந்துட்டோம். ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸும் இழந்துட்டோம். காசி விஸ்வநாதன் அவர்கள் இருக்காங்களா, சிஎஸ்கே சிஇஓ, அவர் இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காப்ல. சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கே தெரியும் ஜட்டுவை நம்ம விட்டுட்டோம், சிஎஸ்கே ஃபேன்ஸா நம்ம பக்கம் திரும்பி நம்மளை செஞ்சிருவாங்க அப்படின்ட்டு அவர் நல்லாவே தெரியும். என்ன விளக்கம் கொடுத்துருக்காருன்னா, ஜட்டுவை ஆர்ஆருக்கு கொடுக்கறதுன்ற முடிவு இருக்குல்ல, அந்த முடிவு ரொம்ப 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 கஷ்டமான முடிவுங்க. நாங்களே ஒருத்தர் ரொம்ப கஷ்டமான முடிவு. ஏன்னா சிஎஸ்கே இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஜட்டு முக்கியமான காரணம்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த டிசிஷனை இந்த நேரத்தில் நாங்கள் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சுங்க. அதனால் சம்மந்தப்பட்ட பிளேயர்ஸ் கிட்ட பேசிட்டு அவங்களோட ஒத்துழைப்பின் பேரில் தான் இந்த முடிவை எடுத்ததா கடைசியில் ஒரு லைனை சேர்த்துருக்காரு. கவனிச்சிங்களா? இந்த லைனை மட்டும் அவங்க சேர்க்காம விட்டுருந்தாங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு, சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம், அதுவும் குறிப்பாக சிஎஸ்கே ஜட்டு ஃபேன்ஸ்லாம் வச்சு செஞ்சுருப்பாங்க. கரெக்டாக ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணி கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுருக்காப்புல நம்ம ஜட்டு. அவர் பண்ண தெரியுமா சொல்லியிருக்காரு, ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்க தான் எனக்கு முத முதல்ல ஐபிஎல் சார்ந்து விளையாட ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தது. நம்ம முந்தைய வீட்டில் சொன்ன பாருங்க, அதே விஷயத்தான் அந்த ஜட்டு இங்கே சொல்லியிருக்காப்புல. ஸோ எனக்கு இந்த முதல் வெற்றி இருக்குல்ல ஐபிஎல் சார்ந்து, அதை ருசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது நான் ராஜஸ்தான் ராயல்ஸில் விளையாடும் போது தான். திரும்பவும் நான் இங்கேயே வந்திருக்கேன் பார்த்தீங்களா, தாய்க்கழகம் திருமணம் மாதிரி. இது எனக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீலை கொடுக்குதுங்க அப்படின்றாரு. எனக்கு இந்த அணி அப்படின்றது வெறும் அணி மட்டும் கிடையாது, இது எனக்கு வீடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, சிஎஸ்கே சார்ந்து நம்ம ஜட்டு சொன்னது அதே தான், ஃபேமிலின்னு சொன்னாப்புல, அதே தான் ஆர்ஆர் சார்ந்து இங்கே சொல்லியிருக்காரு. நடிக்கிறாரு அது போலலாம் நினைக்காதீங்க மக்களே. அந்தந்த பிளேயர்ஸ் அந்தந்த டீமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசமாக இருந்து தான் ஆகணும். அது எல்லாருக்கும் பொருந்தும், ஜட்டுக்கும் பொருந்தும். இது தெரியாமல் பல பேரும் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அவங்க விசுவாசத்தை காட்டுறாங்க அப்படின்ட்டு. ரோஹித் பாய்லாம் பாருங்க, எம்ஐ விட்டு வேற எங்கேயும் போக மாட்டார். இவரை பாருங்க, அவர் எங்கேயும் போக மாட்டார், அவரை பாருங்க எங்கேயும் போக மாட்டார். ஆனால் இவங்க மட்டும் போறாங்கன்னு போற பிளேயர்ஸை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த டிசிஷன் அவங்க கையில் இருக்கிறது இல்லை, மேனேஜ்மெண்ட் முடிவு பண்றது. ஏன்னா ஆக்ஷன் அவங்க தான் எடுக்கிறாங்க, சொன்னா போய் தான் ஆகணும். இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுங்க மக்களே. சில பேர் அப்படி இருக்காங்க புரியாம. நான் இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக நிறைய ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், இதுக்கப்புறம் நிறைய ஜெயிப்பேன். அது கூட சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காப்புல. கரண்ட் குரூப் ஆஃப் பிளேயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இப்ப இருக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் வீரர்களை வச்சு நான் அடுத்தடுத்து பெரிய வெற்றிகளை பதிவு பண்ணுவேன்னு அர்த்தம். புரியலையா? கிட்டத்தட்ட தன்னை கேப்டனா ஜட்டு உணர்ந்த தருணம் தான் இந்த வார்த்தைகள். ஜட்டு ஆறு ஆறு கேப்டனா இருக்காருன்னா நமக்கெல்லாம் சந்தோஷம் தான் மக்களே, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சிஎஸ்கேயோட ஓஜி பிளேயர்ஸ் லிஸ்ட் இருக்குல்ல, அதுல இப்போதைக்கு கடைசியா மிஞ்சிருக்க ஒரே ஒரு ஓஜி பிளேயர் நம்ம எம்எஸ் தோனி மட்டும்தான். ஏற்கனவே ரெய்னா ரிட்டையர்டா, இப்ப ஜட்டுவும் ட்ரேட் மூலமா அங்க போயிட்டாப்புல ஆறா இருக்கு. ஸோ இந்த ஒரே ஒரு நபர் மட்டும்தான் இருக்காரு. அவருக்கும் இந்த டோர்னமெண்ட் கடைசியாக அமைதுன்ற பட்சத்தில் இந்த சிஎஸ்கே ஓஜி பிளேயர்ஸ் இருக்குல்ல அந்த டீமு, அதை ஒட்டு மொத்தமாக நம்ம இழக்கிற மாதிரி ஆகிடுங்க. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல. இந்த ஜனநாயகன் படம் வருதுன்னு நினைச்சு எல்லாம் சந்தோஷப்படுறது ஒரு பக்கம், ஆனால் அதுதான் விஜய் சாரோட கடைசி படம் நினைக்கிறப்ப ஒரு துக்கம் ஒரு பக்கம். அது மாதிரி தான் எந்த ஒரு முடிவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல்ஸ் மறக்க முடியுமா? என்ன மாதிரி மேட்ச் ஃபைனல்னா அப்படி இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மேட்ச்ல எடுக்கப்பட்ட புகைப்படம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து போட்டு சிஎஸ்கே ஜட்டுவோட ஃபேன்ஸ்லாம் இப்போ பயங்கரமாக எமோஷனலாக பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜட்டு ப்ரோ, தளபதி நீங்க போறீங்களே, எப்படி உங்களை போயிட்டு நாங்கள் அப்போசிஷன் டீம்ல பாக்குறது? நீங்க ஆர்ஆர்ஜிசி போட்டுக்கிட்டு சேப்பாக்காரங்களை சிஎஸ்கேக்கு எதிராக கேப்டனா உள்ள வரீங்கன்னா எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓவர் எமோஷன் வேணாம் மக்களே, இது ஸ்போர்ட்டு, அப்படியே கடந்து போயிட்டே இருக்கணும். ஏன்னா யாரும் சும்மாலாம் உள்ள வர்றது சும்மாலாம் வெளியே போறது கிடையாது. கோடிகள் அங்கேயே பயங்கரமாக புரண்டுக்கிட்டு தான் இருக்கும். எல்லாமே இந்த பர்சன் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒரு அணி நிர்வாகிகிட்டே எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கேற்ற மாதிரி தான் வீரர்கள் ட்ரேடும் நடக்கும். அப்படிதான் இதுவும் நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம சஞ்சு சாம்சனோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை கவனிச்சிங்களா? அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏன்ப்பா நாமெல்லாம் வாழ போகிறது குறுகிய காலம் மட்டும்தான். ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் முழு மனசோடு செஞ்சுட்டேன். அந்த டீம் இருக்குல்ல, அது என்னோட குடும்பம்னு சொல்றாரு. இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி ராஜஸ்தான் ராயல்ஸை குடும்பம் குடும்பம்ன்றாங்க. சிஎஸ்கே சார்ந்து ஏதோ வரல, வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் வருதான்னு. அந்த குடும்பத்திலிருந்து வெளியேற நேரம் வந்துருச்சு, அதான் அந்த நேரம். ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு நான் என்னைக்குமே கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. உண்மையிலேயே இந்த வார்த்தைகள் பொருந்தும். ஏன்னா சஞ்சு மேலே பெருசாக நம்பிக்கை இல்லாத நேரத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மேனேஜ்மெண்ட் அவரை கேப்டனாக கொண்டு வந்தாங்க. அந்த நம்பிக்கை அவர் காப்பாற்றவும் செஞ்சார். அதுதான் இந்த அளவுக்கு அவர் மனமுருகி போஸ்ட்டை போட்டிருக்காப்புல. அடுத்து நம்ம ஜட்டு சஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கான லீக் ஃபீ இருக்குல்ல, இதை பற்றி சொல்லிடுறேன். ஜட்டுக்கான லீக் ஃபீ பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி ரூபாய். சஞ்சுக்கான லீக் ஃபீ எவ்வளோ தெரியுமா? பதினெட்டு கோடி ரூபாய். கொஞ்சம் இல்லை, ரொம்ப மேலே இருக்க மாதிரி இருக்குல்ல. ஓகே, நம்ம ரியான் பராக் இருக்கார்ல, அவரோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எத்தனை பேர் பார்த்தீங்க? அதில் பராக் பயங்கரமாக உருகி உருகி பேசியிருக்காப்புல சஞ்சுவை பற்றி. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சஞ்சு போன முறை முடிவு எடுத்தார் பாருங்க, ஏம்பா ஒரு மூணு மேட்ச் வரைக்கும் நான் கேப்டன் பண்ணல, பராக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? அவருக்கே சஞ்சுக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, அடுத்த வாட்டி நம்ம சிஎஸ்கே போயிடுவோம் போல இருக்கு. ஏன்னா அப்பயே நிறைய சிக்னல்லாம் வந்துச்சு, அதை பற்றி நம்ம வீடியோலாம் பண்ணியிருந்தோம் போன வருஷமே. ஸோ அவர் தெரிஞ்சுதான் ஒரு கேப்டனை உருவாக்க ட்ரை பண்ணார் போல இருக்கு. கட்சியில் எல்லாம் நினைச்ச மாதிரி இப்போ நடந்திருக்கு. பராக் பயங்கரமாக பேசியிருக்காருங்க. சஞ்சு அப்படி சஞ்சு இப்படி, அவர் எனக்கு மென்டாராக இருந்திருக்காரு, பல விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு, கற்றுக்கிட்டு இருக்கேன்னு அது இதுன்னு பேசியிருக்காப்புல. இது போல பேரை சம்பாதிக்கிறதே பெரிய கஷ்டம். அது சஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா பழைய டீம் கிட்ட இருந்து. ஆனால் நல்ல பிஸ்னஸ்ங்க ஆர்ஆர் பண்ணியிருக்கிறது. எப்படின்னா jadejaவை கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் வரைக்கும் ஒருத்தோட உள்ள எடுத்துட்டாங்க. சாம் கரனை ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒருத்தர் எடுத்திருக்காங்க. ஸோ ஜட்டுவோ இனிமே ஆர்ஆர் ஆட போறாரு, சாம் கரனும் ஆர்ஆர் ஆட போறாரு, சிட்டு குழந்தை. அப்புறம் டொனோவன் ஃபெரேரா ஒரு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரேடு விண்டோவை சூப்பராக யூஸ் பண்ண டீம்னு ஆர்ஆரை சொல்லலாம். சிஎஸ்கே எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு மினி ஆப்ஷனை முன்னிட்டு, இது சார்ந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. ஆனால் வீடியோ பப்ளிஷ் ஆகிற டைம்ல மேபி அது வந்து கூட போகலாம். இப்போதைக்கு ஸ்பெகுலேட் பண்ணப்பட்டு இருக்கிறது இந்த பிளேயர்ஸ் தான். எனக்கு இப்போதான் மனசே ஆறி இருக்குங்க. அதுவும் இந்த லிஸ்ட்ல செகண்ட் ஹாஃபை பார்க்கும்போது மனசாரி இருக்கு. யார் யாரை ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு இப்போ டாக் போயிட்டு இருக்கு தெரியுமா? இல்லை ஷாக்கிங்காக இருக்க பல பேர் கேட்குறவங்களுக்கு பத்திரானா பத்திரானாவை ரிலீஸ் பண்ணிட்டு மினி ஆக்ஷன் நடக்கும்ல, அப்ப குறைஞ்ச ஆக்ஷன் அமௌண்ட்டுக்கு உள்ள எடுத்துப்போம் அப்படின்னு சிஎஸ்கே பிளான் பண்றாங்களாம். உறுதிப்படுத்தப்படலை, பட் இது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு மட்டும் நம்ம அசியூம் பண்ண எல்லா விஷயமும் நடந்திருக்கு ஐபிஎல் சார்ந்து, இதுவும் எதிர்பார்ப்போம். ரெண்டாவதா டெவான் கான்வே, இவரை கூட ரிலீஸ் பண்ணப்படலாம்னு சொல்லப்படுது. யாரு கண்டா மினி ஆக்ஷன்ல இதே மாதிரி ஃபார்முலாவை இவர் சார்ந்த பயன்படுத்தலாம் சிஎஸ்கே. ரச்சின் ரவீந்திரா, அந்த கிவிஸ்லாம் வெளியே போற மாதிரி இருக்குல்ல, ஏன்னா ஃபிளமிங் நம்ம டீமை கோச் பண்றதுனால என்னவோ நியூசிலாந்து பிளேயர்ஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஆப்ஷனில் அவங்கள மட்டும் எடுத்து போடுறாருன்னு அவர் மேலே விமர்சனம் இருந்துச்சு. இதுக்கப்புறம் அந்த விமர்சனம் வராதுன்னு நினைக்கிறேன். அதுவும் ஆக்ஷன் நடக்கிறப்ப பார்த்துக்கலாம். திரிபாதி டான்சிங் நாயகன் தலைவன், இவரை வெளியே அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஹூடா, தீபக் ஹூடா, அப்புறம் விஜய் சங்கர், ஓவர்டன் அவரே ஓரமாக போய் நில்லுன்ற மாதிரி தான் இத்தனை பேரையும் சிஎஸ்கே ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா, மினி ஆக்ஷனை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குங்க. அடுத்து சஞ்சு சாம்சன் அண்ட் ரவீந்திர jadeja இவங்களோட ட்ரேடுக்கு அடுத்தபடியா இந்த மினி ஆக்ஷனை முன்னிட்டு நடந்திருக்க பிக்கெஸ்ட் ட்ரேட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷமி. ஷமியை எல்எஸ்ஜி தூக்கிடுச்சுங்க ட்ரேட் விண்டோ மூலமா. பத்து கோடி ரூபாய் இதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிதிஷ் ராணா இவரை டிசி தூக்கிட்டாங்க. எப்படி மாறுது பத்தின காட்சிகள் எல்லாமே பட்டு பட்டுன்னு. மும்பை இந்தியன்ஸ் நம்ம பங்காளியை பத்தி நம்ம பேசாம இருந்தா எப்படி? இவங்க ட்ரேடு விண்டோவை நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா ஷாப்பிங் பண்ணி முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா மயாங்க் மார்க்கண்டேவை முப்பது லட்சம் ரூபாய் உள்ள தூக்கிட்டாங்க. அடுத்து ரூதர்ஃபோர்டு ரெண்டு கோடி அறுபது லட்சம் ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த ஷர்துல் தாக்கூர் இவர் ரெண்டு கோடி ரூபாய்க்கு உள்ள அலைக்கா தூக்கியாச்சு. ஸோ மினி ஆப்ஷன்ல மும்பை இந்தியன்ஸ்க்கு கிட்டத்தட்ட பெரிய தலைவலி இருக்காதுங்க. ஆல்ரெடி டீம் அவங்க வெயிட்டாக செட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட லியாம் லிவிங்ஸ்டன் இருக்கார்ல, இவர் ரிலீஸ் பண்ணப்பட வாய்ப்பு இருக்கான். அது மட்டும் இல்லை, பஞ்சாபோட கிளென் மேக்ஸ்வெல் அவர் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் பெருசாக இருக்காங்க. ஆக்சுவலாக சில நாட்கள் முன்னாடி இருக்க ஒரு பெரிய தகவல் ஓடிட்டு இருந்துச்சு, மேக்ஸ்வெல் வந்து மஞ்சள் சொக்கா போட போறாரு, சிஎஸ்கே ட்ரேட் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு. சிஎஸ்கே ட்ரேட் பண்ணலங்க அவர் அபிஷியலா, இன்னும் சிஎஸ்கே தான் அனௌன்ஸும் பண்ணல. ஓகேவா? மேக்ஸ்வெல் மினி ஆக்ஷனுக்கு வர்றதே கொஞ்சம் சந்தேகம் நினைக்கிறேன். Because வேற ஏதோ ஒரு டீம் ட்ரேட் பண்ணதா சொல்லப்பட்டு இருக்கு, மேக்ஸ்வெல் எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் சிஎஸ்கே இல்லைன்ற தகவலும் கூடிய சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எல்எஸ்ஜியோட மில்லர் இருக்கார்ல, கில்லர் மில்லர், இவர் ஆகாஷ் தீப், பிஷ்னோய் இந்த மூணு பேர் எல்எஸ்ஜி ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் தான் பெருசாக இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, மேக்ஸ்வெல்லோ இல்லை மில்லரோ மஞ்ச சொக்கா போட்டு களமிறங்கினா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அடுத்து கேகேஆர், இந்த டீமோட கேப்டன் யாருங்க? நம்ம ரஹானே. ஓகேவா? இந்த ரஹானேவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேற கேப்டனை போடலான்னு கேகேஆர்ல பேசுறாங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சுல, அது எனக்கு தெரிஞ்சு உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ரஹானேக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது வேற யாரும் நீங்க அதில் கை காட்ட முடியும் தெரியல அந்த டீம்ல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சீசன்லேயும் ரஹானே தான் கேகேஆர் கேப்டனாக இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னொரு ஷாக்கிங் விஷயத்த சொல்லிடுறேன், வெங்கடேஷ் ஐயர் ஆப்ஷன்ல எவ்வளோ எடுத்தாங்க? இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எடுத்தாங்க வெங்கடேஷை. அப்பேற்பட்ட வெங்கடேஷை மட்டும் கேகேஆர் ரிலீஸ் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னா அவங்க பர்ஸ் பயங்கர வெயிட் ஆயிடும். மினி ஆக்ஷன்ல இன்னும் நிறைய பிளேயர்ஸ் அவங்க எடுக்க முடியும். ஸோ இதுக்கு கேகேஆர் முடிவு பண்ணிட்டாலும் என்னவோ, இந்த ரிலீஸ் பட்டியலில் வெங்கடேஷ் பேர் அடிபட்டு இருக்கு. ஆர்சிபி டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ், இவங்கள மற்றவங்க பேசுறதை விடுங்க, ஜிதேஷ் சர்மா இருக்கார்ல, அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு இப்ப ஃபேன்ஸுக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எல்லாரும் பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்க, எல்லாமே நல்லாதான் நடக்க போகுது நம்மளுக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த முறையும் நாம வரலாறு படைப்போணும் அப்படின்னு இருக்காருங்க. புரியுதா? திரும்பவும் ஆர்சிபி கப்படிக்கும்ன்றது தான் அவர் இங்க சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்கு பாருங்க, ஆர்சிபி விற்பனைக்குன்னு. அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிச்சு விட்டுவாங்க, அதுக்கப்புறம் கப்பு சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏன்னா ஆர்சிபி கப்பு ஜெயிச்சு சார்ந்து எல்லா டீமும் ஃபாலோ பண்ற ஃபேன்ஸும் சந்தோஷப்பட்டாங்க அந்த ஸ்டாம்பீடு நடக்கிற வரைக்கும். அந்த ஸ்டாம்பீடுக்கு ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் பிரதான காரணம்ன்ற விஷயம் தெரிஞ்சதும் எவ்வளோ பேர் கோவம் வந்துச்சு. அந்த கோவம் இன்னும் பல பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஓகே ரைட் விடுங்க. இந்த குட்டி பையன், பதினாலு வயசு பையன், இந்த வைபவ் சூரியவன்ஷி இருக்காப்புல, எனக்கு தெரிஞ்சு ஆர்ஆர் மேனேஜ்மெண்ட் அவங்களோட ஹிஸ்ட்ரி, ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில அவங்க எடுத்ததுல பெஸ்ட் டிசிஷன்னா இந்த பையனை உள்ள எடுத்ததான் சொல்லுவாங்க. என்ன அடி அடிக்கிறான்றீங்க. இப்போ யூஏஇக்கும் இந்தியா ஏக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்கு. அந்த மேட்ச்ல இந்த பதினாலு வயசு பையன் சூரியவன்ஷி அடிச்ச அடி இருக்கு பாருங்க. பதினேழு பந்துகள்ல ஐம்பது ரன்ஸு, முப்பத்தி ரெண்டு பந்துகள்ல நூறு. இது என்ன பிரமாதம்! நாற்பத்தி ரெண்டு பந்துகள்ல நூத்தி நாற்பத்தி நாலு ரன்ஸ். ஒரு பதினாலு வயசு பையன் பண்ற வேலை இது. அடிச்சு பொழந்துட்டாங்க அந்த பையன். தெரியுதா ஸ்டாண்டிங் ஓவேஷனு? எல்லாரும் எழுந்து நின்று வாழ்த்துறாங்க, ஏம்பா யாருப்பா நீ இப்படி வந்து பொழகிற அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தரோட முகங்களையும் பாருங்க. இந்த வயசுல நாம என்ன பண்ணிட்டு இருப்போம் பதினாலு வயசுல, இந்த பையன் எப்படி பொழகிறான்ட்டு நம்ம ஆட்களோட மாலை பார்த்து பயப்படுறாங்க. அப்பேற்பட்ட அடி அடிச்சிருக்காப்புல சூரியவன்ஷி. பதினோரு பவுண்டரிஸ், பதினஞ்சு சிக்ஸர்ஸ், ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலரை பாக்குறப்ப ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு தோணும் பாத்தீங்களா? இந்த பையனை பாக்குறப்ப ஃபியூச்சரை இவன் தான் தோணுதுங்க. இந்தியன் டீமுக்கு கிடைச்சிருக்க பெரிய அசட்டா பும்ராக்கு அப்புறம் இந்த பையனை நம்ம பார்க்கலாம். இந்த பையனோட சிவி இருக்குல்ல, அதை இப்ப சொல்றேன், கரிக்குலம் விட்டே அது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஐபிஎல்ல ஹண்ட்ரடு, இந்த யூத் ஓடிஐல ஹண்ட்ரடு, இது பத்தாது யூத் டெஸ்ட்ல ஹண்ட்ரடு, இப்ப இந்தியா ஏ மேட்ச்லயும் ஹண்ட்ரடு. பதினாலு வயசு பையனோட சிவி எவ்வளவு வெயிட்டா இருக்கு பாத்தீங்களா கிரிக்கெட் சார்ந்து. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா, அந்த வினா இருக்கு, அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா கொடுக்க முடியுதான் பாருங்க. jadejaவை நம்ம விட்டது சரியான முடிவுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டோட எகெயின்ஸ்ட் சொதப்பல்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமா ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமா தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.